ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். முருங்கைக்காய் கூட்டுக்கு ஒரு முருங்கைக்காய் வீட்டிலே காய்ச்ச முருங்கைக்காய் தான். அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி இந்த உள்ளே இப்படி லைட்டாக கீறி வச்சுருப்பேன். அந்த இதை பார்த்திங்களா, லைட்டாக கீறி இருக்குது பார்த்திங்களா, அப்படி கீறி வச்சுருப்பேன். அதை அரைக்க தேவையானது என்னென்னா, தேங்காய் பத்தை ஒரு ரெண்டு, இப்போ சின்ன பத்தையாக ரெண்டு எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆறு பல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். சோம்பு, அதான் பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம்ல, அந்த சோம்பு கொஞ்சம், ஒன் ஒரு ஸ்பூன் போல் சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக மழை மழைன்னு அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுட்டு இது தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் கருவேப்பிலையும் மட்டும், சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும். அப்புறம் இதை எல்லாம் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய், சோம்பு, வெங்காயம், சீரகம் ரெண்டு போட்டு அரைச்சாச்சு. அரைச்சிட்டு அதை அப்படியே இதில் ஊற்றிடுவோம். கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா முருங்கைக்காய் வேகம் நல்லா உங்களுக்கு இன்னும் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம் தண்ணி. அதான் முருங்கைக்காய் வேகிற அளவு போதும், எனக்கு இது போதும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள். எனக்கு வந்து அரை ஸ்பூன் முருங்கைக்காய் ரொம்ப இதுக்கு தக்க போதும், அரை ஸ்பூன் போதும். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதில் உருளைக்கிழங்கும் போடலாம், கத்திரிக்காயும் நீங்கள் வேணாலும் போட்டுக்கலாம் அந்த முருங்கைக்காய் கூட்டுக்குள்ளே. இதை போட்டு நம்ம இப்படி கலக்கி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிருவோம். கடாய் வச்சாச்சு. கொஞ்சம் அதை தாளிச்சிருவோமா? எண்ணெய் கொஞ்சோண்டு, கடுகு கொஞ்சம், கடுகு பொரியட்டும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சாத்துக்கும் இதுக்கும் டாப்பாக இருக்கும். உங்களுக்கு செஞ்சு பாருங்கள். எல்லாம் ஈஸி தான், பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அப்புறம் வெங்காயமும் இந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த வதங்குது பாருங்கள். இது வதக்கணும் நல்லா அழகாக ப்ரௌனிஷாக வரணும். இந்த பார்த்திங்களா, ப்ரௌனிஷாக வந்துருச்சு அழகாக. இப்படி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். போட்டு எல்லாத்தையும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிடணும். ஊற்றிட்டு கொதி வரட்டும். காட்டுறேன் பாருங்கள், அப்படியே பாருங்கள் கொதி வருதா? கொதி வந்தோடனே இந்த முருங்கைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட்டுருங்க. போட்டு முருங்கைக்காய் வேகட்டும். வெந்தோடனே பார்க்கலாம். உப்பெல்லாம் கம்மியாக தான் போடுவோம். எண்ணெயும் ரொம்ப கம்மியாக சேர்ப்பேன். ஆனால் டேஸ்ட்லாம் எல்லாம் நல்லாயிருக்கும். நீங்கள் கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு எண்ணெய் காரம்லாம் எவ்வளோ வேணுமோ கொஞ்சம் போட்டுக்கங்க. எல்லா சமையலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எனக்காக கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாமே காரம் எண்ணெய்லாம் சேர்க்க மாட்டேன். அதுக்காகவே நான் கொஞ்சம் எல்லாமே கம்மி தான் பண்ணுவேன் எங்கள் வீட்டில். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கொதித்த உடனே மூடி வச்சுருவேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் எப்படி கொதிக்குது. கொதிச்சோன்னே நம்ம அப்படியே மூடி வச்சுருந்தோம் ஒரு கிண்டு கிண்டிட்டு.
மூடி வச்சுருவோமா? முருங்கைக்காய் விட்டு பார்க்கலாமா? இதை பார்த்தீங்களா என்ன சூப்பராக வந்துச்சு பாருங்க. ஆவி அடிக்குது, அதனால் க்ளீனாக தெரியல. இதை பார்த்தீங்களா என்ன அழகு கலர் பார்த்தீங்களா, சூப்பராக. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. பத்தே நிமிஷத்தில் முடிஞ்சிச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நம்ம வீட்டு மசாலா தான், அதுதான் மெயின் எங்கள் சமையலில். அதனால் எல்லாருமே பார்த்து கற்றுக்கங்க. ஈஸியாக இருக்கும், ரொம்ப வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு வீட்டில் எங்கேயாவது முருங்கைக்காய் கிடச்சா வாங்கி செய்யுங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நமக்கு கடைங்களோட இது பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. தேங்காய் சாதத்துக்கு செம சூப்பராக டாப்பாக இருக்கும். Okay, bye.